こんにちは皆さん。私は去年十二月、タマナール政府のおかげで日本にいてインターンシップしました。その結果就職も就職することもできました。そのような珍しい機会をくださったタマナール政府と c m さんに私のここからどうもありがとうございます。 கன்னியாகுமரியில வரேன் நான் காரைக்குடியில வந்து இன்ஜினியரிங் எங்களுக்கு அப்போ நான் இருக்க நிறைய வந்து அது எங்களுக்கு ரொம்ப இருந்தது கடைசி ஃபைனல் வந்து இப்படி ஃபாரின் இன்டர்ன்ஷிப் இருக்குதுன்னு ஸ்டாஃப்ஸ் எல்லாரும் நான் வந்து அதுக்கு அப்ளை பண்ணேன் ஓகே நமக்கு நம்ம போகலான்னு ஸோ அது மாதிரி எங்களுக்கு வந்து ஜப்பான் போக ஆப்பர்ச்சுனிட்டி கிடஞ்சிது நான் வந்து சின்ன வயசுல ஸ்கூல் படிக்கிறது வரைக்குமே வந்து அப்பாதான் இருந்து ஸ்கூல் போறது வரைக்கும் வேன்ல தான் போயிட்டு வருவேன் எங்கேயுமே தனியா போனது கிடையவே கிடையாது ஸோ எனக்கு வந்து எப்படின்னா ஒரு பயம் இருந்துச்சு சரி ஓகே நம்ம காலேஜ் முடிச்சிட்டோம் அப்புறம் என்ன பண்ணுவோம் நம்ம இது வரைக்கும் எங்கேயுமே தனியா போனது கிடையாது தனியா போய் வேலை பார்த்துப்போமா நம்மளால முடியுமா அப்படின்னு எனக்கு ஒரு பயம் இருந்துகிட்டே இருந்தது இந்த இன்டர்ன்ஷிப்காக வந்து நான் ஜப்பான் போயிருந்தேன் அங்கே ஜப்பான்ல நெக்ஸ்டன் கார்பரேஷன்ல வேலை பார்த்தோம் நாங்கள் வந்து இன்டர்ன்ஷிப் பண்ணிட்டு இருந்தோம் அப்போ எங்களுக்கு ஒரு டென் டேஸ் ஜப்பான்ல எப்படி எப்படிலாம் இருக்கும் அப்படின்லாம் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தாங்க நிறையவே கத்துக்கிட்டோம் வந்து நாங்கள் காலேஜ்ல படிச்சதை தவிரையுமே அது வந்து எங்களுக்கு ரொம்ப நல்லா இருந்தது அப்புறம் லாஸ்டே எங்களுக்கு சர்ப்ரைசிங்காக வந்து நீங்கள் நல்லா பண்ணுறீங்க உங்களுக்கு ஒரு இன்டர்வியூ கண்டக்ட் பண்ணுறோன்னு சொன்னாங்க ஸோ நாங்களும் ஓகே அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த இன்டர்வியூ வந்து பண்ணோம் அப்புறம் நாங்கள் வந்து இந்தியா வந்துவிட்டோம் அப்புறம் எங்களுக்கு வந்து நீங்கள்லாம் செலக்ட் ஆகிட்டீங்க உங்களுக்கு வேலை கிடைச்சிருக்குது ட்வெண்ட்டி எல்பிஏ பேக்கேஜ் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க ஸோ உதயநிதி சார் கையிலேருந்து நாங்கள் வந்து எங்களோட ஆஃபர் லெட்டர் வாங்கியிருந்தோம் ஸோ இப்போ நான் வந்து அந்த கம்பெனியில் ஜாயின் பண்ணியிருக்கேன் இப்போ வந்து இன்டர்ன்ஷிப் பண்ணிகிட்ருக்கேன் நான் வந்து ஜாப்பனீஸ் இருக்கேன் அப்படியே வந்து டெக்னிக்கல் ட்ரைனிங்கும் எங்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க ஸோ இன்னும் ஒன் இயரில் நாங்களும் போய் ஜப்பானில் வேலை பார்ப்போம் ஸோ இது வந்து எனக்கு என்னென்னா இல்லை நம்ம இங்கேயே தான் இருந்துருவோம் ஊரோட அப்படின்னு வந்து எனக்கு ஒரு பயம் இருந்தது இப்போ எனக்கு இன்டர்நேஷ்னல் லெவலில் போய் வேலைலாம் பார்க்க முடியும் நம்மளால் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை கொடுத்துருக்கு நாங்கள் போனவங்க எல்லாருமே பொண்ணுங்க தான் ஸோ பொண்ணுங்க எனக்கு தெரிஞ்சு எல்லாமே பசங்க தான் எல்லாம் போய் வேலை பார்த்து நான் பார்த்துருக்கேன் ஆனால் வந்து ஒரு பொண்ணாக எனக்கு போகிறது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது என் எங்கள் வீட்டில் நானும் அக்காவும் மட்டும்தான் அப்பா எப்போவுமே சொல்லுவாங்க ஓகே உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணால் அதுதான் கிடை ஓகே எனக்கு அதோட முடிஞ்சுது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லை நானும் வந்து உங்களை பார்த்துக்க முடியும் அப்படின்னு நான் சொல்லுவேன் ஆனால் அந்த சொன்னதை வந்து எனக்கு வந்து நிஜமாக்குறதுக்கு வந்து இந்த நான் முதல்வன் ஸ்கீம் தான் வந்து எனக்கு இந்த ஹெல்ப் பண்ணியிருக்கு நான் இது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் தேங்க்யூ சிஎம்க்கும் இந்த நான் முதல்வன் ஸ்கீம்க்கும் தேங்க்யூ ஜாப்பனீஸ் பேசுவீங்களா ஆமாம் நான் வந்து ஜெப்ரவரியில் வந்து ஜாப்பனீஸ் படிச்சுட்டு இருக்கேன் இந்த டிசம்பரில் வந்து நான் பண்ணிட்டேன்னா இன்டர்மீடியட் ஜாப்பனீஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணிடுவேன் சொல்ல முடியுமா ஜாப்பனீஸ்ல ஆ கண்டிப்பாக உங்களுக்கு என்ன உங்களுக்கு என்ன இஷ்டமோ அது கூட பேசலாம் ஆ ஓகேவா ஜூனிகட்ஸ் தமிழ்நாடு இன்டர்ன்ஷிப் ஸோ நான் கேட்குமோ